அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுடைய TNPSC வந்து பார்த்தீங்கன்னா 2013ல இருந்து அட் பிரசன்ட் 2024 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல அவரை பற்றி என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கிறது பார்க்க போறோம். போன கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கவிமணியை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை குறிப்பு, அவருடைய சிறப்பு பெயர்கள், நூல்கள், அதுக்கப்புறம் சிறப்புகள், மேற்கோள்கள்லாம் பார்த்துட்டு, அடுத்தது புத்தகத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா புது புத்தகத்தின் அடிப்படையில் அவர் எங்கெங்கெல்லாம் வராரு, அவருடைய பாடல்கள்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் அவருடைய பாக்ஸ் கண்டென்ட்லாம் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் பழைய புத்தகத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் கவர் ஆகிறாரு அப்படிங்கிறது அவருடைய பாடலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துட்டு அவருடைய ஆசிரியர் குறிப்பையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். 2013 வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்கான்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மருமகள் வழி மானியம் என்கிற நூலுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மருமகள் வழி மானியத்துடைய ஆசிரியராக இருக்கிறாரு. இது புக்ல எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓல்டு புக்ல வந்து பாத்தீங்கன்னா 9th second டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 64ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. அவருடைய நூல்களை பத்தி கொடுத்திருப்பாங்க பாருங்க. மருமகள் வழி மானியம், குழந்தை செல்வம், ஆசிய ஜோதி, மலரும் மாலைங்கிறதெல்லாம் கொடுத்திருப்பாங்க. நியூ புக்ல வந்து பாத்தீங்கன்னா 8th புக்ல வந்து பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 51ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸ் கண்டென்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. அவர் இயற்றிய நூல்லாம் பாருங்க, ஆசிய ஜோதி, மருமகள் வழி மானியம், கதர் பிறந்த கதை, மலரும் மாலை, இந்த நூல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கவிமணி வந்து பாத்தீங்கன்னா இயற்றியிருக்கிறாரு. அடுத்தது பாருங்க ரெண்டாவது கொஸ்டின், ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்துக் கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடா தகப்பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலுடைய வந்து பாத்தீங்கன்னா பாராட்டியது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த TKC அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா கவிமணியுடைய பாடல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாராட்டியிருப்பாரு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, உமர்கயான் ரூபாய் என்ற பெயரில் எழுதிய நூலை கவிமணி மொழிபெயர்த்தார். அடிகோடிட்டுள்ள பொருளின் சொல்லை பொருள் எழுதுக அப்படின்னு இருக்காங்க. அப்ப அடிகோடிட்டது இடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரூபாய். ரூபாய்னா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு நான்கடி செய்யுள். உமர்கயான்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாரசீக கவிஞர். இவருடைய பாடலை வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 115 பாடல்கள் இருக்கும். இந்த 115 பாடலை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா மொழியாக்கம் பண்ணியிருப்பாரு. அதன் பெயர் தான் வந்து பாத்தீங்கன்னா ரூபாயத்து. ரூபாயத்துங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொருள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இது நான்கடி செய்யுள் அப்படிம்பாங்க. இது ஸ்கூல் புக்ல எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 9th second டேர்ம்ல ஓல்டு புக்ல வந்து பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 64ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. ரூபாய்ங்கிறது பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு நான்கடி செய்யுள் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. 2015ல என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, சீடைக்காக ஸ்லேட்டு பணயம், முறுக்குக்காக மோதிரம் பணயம், காப்பிக்காக கடுக்கு பணயம் அப்படிங்கிற இந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்கள் தான். ஓகேவா? இது ஸ்கூல் புக்ல எங்க இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு புக்ல வந்து பாத்தீங்கன்னா 8th third டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 58ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. தேசிய கவிமணி விநாயகருடைய பாடலை வந்து பாத்தீங்கன்னா கீழே கொடுத்திருப்பாங்க பாருங்க. ஆமைக்காக அருணாகரை வந்து பாத்தீங்கன்னா பணையம் வச்சிருப்பாரு, கோழிக்காக புத்தகத்தை வந்து பாத்தீங்கன்னா பணையம் வச்சிருப்பாரு, ஸ்லேடிக்காக ஸ்லேட்டை வந்து பாத்தீங்கன்னா பணையம் வச்சிருப்பாரு, முறுக்குக்காக மோதிரம் பணையம் வச்சிருப்பாரு, காப்பிக்காக கடுக்கம் பணையம் வச்சிருப்பாரு, கூத்துக்காக குடையை வந்து பாத்தீங்கன்னா பணையம் வச்சிருப்பாரு. இது யாருடைய பாடல் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தேசிய கவிமணி விநாயகருடைய பாடல். அடுத்தது 2016ல என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ரெண்டு கொஸ்டினுமே வந்து பாத்தீங்கன்னா புக்ல வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. புக்ல வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்கள் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கொஸ்டினுமே வந்து பாத்தீங்கன்னா எழுதி வச்சுங்க.
நாடக சாலையொத்த நாற்கரை சாலை ஒன்று நீருலகில் உண்டோ நிகழ்ந்தது யாருடைய கூற்று அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இது கவிமணி அவர்களுடைய கூற்று. அடுத்து பாருங்க, நீதித்த திருக்குறள் நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து இவ்வாறு திருக்குறளுடைய பெருமையை வந்து பாத்தீங்கன்னா பாடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே கவிமணி அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாரு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, மருமகள் வழி மானியம் இங்கிற நூலை ஏற்றுனது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி. இந்த கொஸ்டினை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்டே வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். அடுத்தது பாருங்க, மலரும் மாலைங்கிற நூலை ஏற்றுனது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்கள் தான். ஓகே, அப்போ நூல்களை வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து பாத்தீங்கன்னா படிச்சிங்க. இந்த புக்ல எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 9th second டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 64ல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய நூல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க, மலரும் மாலை, மருமகள் வழி மானியம், குழந்தை செல்வம், ஆசிய ஜோதி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாருடைய நூல்? கவிமணி அவர்களுடைய நூல். இதே புது புக்ல எங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா புது புக்ல வந்து பாத்தீங்கன்னா 8th புக்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. ஆசிய ஜோதி, மருமகள் வழி மானியம், கதை பிறந்த கதை, மலரும் மாலை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்களுடைய நூல். அடுத்த கொஸ்டின் பாருங்க, காலையும் மாலையும் உலாவிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவான் அப்படிமா. இதை வந்து பாத்தீங்கன்னா நியூ புக்ல உள்ள 7th புக்ல உள்ள ஒரு பாடல் லைனை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதாவது காலையும் மாலையும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நடந்து வந்தீங்கன்னா உங்களை வந்து பாத்தீங்கன்னா காலம்னா யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யமன் கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களை காலை தொட்டு கும்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஓடி போயிடுவான் அப்படிங்கிற அந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாரு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, சாலையில் பல தொழிற்களை பெருக்க வேண்டும், சட்டசபையில் தமிழ் மொழி முழங்க வேண்டும் என்று இந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா யார் பாடியிருப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாரு. இந்த புக்ல எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா 7th புக்ல வந்து பாத்தீங்கன்னா வருமுன் காப்போம்ங்கிற தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாரு. அதுல இந்த லைன் தான் கொடுத்திருக்காங்க, காலையும் மாலையும் உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவான் அப்படிங்கிற இந்த பாடல் லைன் யாரோடது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி. இதை தான் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டினை கேட்டிருந்தாங்க. 2018 என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்க, தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பாராட்டியிருப்பாரு. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை உடையதுதான் இந்த சிலப்பதிகாரம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாரு. அடுத்து பாருங்க, நாடக சாலை ஒத்த நாற்கரை சாலை ஒன்று நீருலகில் உண்டது நிகழ்ந்தது யார் கூற்று அப்படிங்கிறது. இது நான் மேல வந்து உங்கள்கிட்ட சொன்னேன் ஆல்ரெடி. இந்த ரெண்டு கொஸ்டினை வந்து பாத்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுங்க, இது புக்ல கிடையாது அப்படின்னு. இந்த கொஸ்டினை வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட் பண்ணிருக்காங்க. அப்ப இது யாருடையது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்களுடைய கூற்றாக வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கல்லை பிசைந்து கனியாக செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்தவள் தாலாட்டு பாடலை பாடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகர் தான் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா கல்லை கூட பிசைஞ்சு வந்து பாத்தீங்கன்னா கனியாக தொடுத்த செந்தமிழே சொல்லை மணியாக தொடுத்தவள் நீதானே அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாரு. 2022 என்னென்னலாம் கேட்டிருக்கான்னு பாருங்க, ஆண்டி பண்டாரம் உன்னை வேண்டி கொண்டேனே என்று நாட்டு பாடலை வந்து பாத்தீங்கன்னா தீண்டாதோர் விண்ணப்பம் பாடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுவும் கவிமணி தேசிய விநாயகர் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாங்க. 2023 என்ன கொஸ்டின் கேட்டிருக்கான்னு பாருங்க, கவிமணி என்னும் பட்டம் தேசிய விநாயகருக்கு வழங்கிய அமைப்பு எந்த அமைப்பு கவிமணிங்கிற பட்டம் வழங்கிச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சென்னை மாகாண தமிழ் சங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா வழங்கியிருக்கும். அது வழங்கியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உமா மகேஸ்வரனார்.
உமா மகேஸ்வரனார் தான் வந்து பாத்தீங்கன்னா கவிமணிங்கிற பட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா வழங்கியிருப்பாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி என்னென்ன பார்த்தோம்? பாரதியார் பார்த்துட்டோம், பாரதிதாசன் பார்த்துட்டோம், நாமக்கல் கவிஞர் பார்த்துட்டோம், கவிமணி அவர்களை வந்து பாத்தீங்கன்னா பார்த்துட்டோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த 4 பேரையும் வச்சு வந்து பாத்தீங்கன்னா கொலாபரேட்டடெல்லாம் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுல 2012 வந்து பாத்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்க. பொருந்தாத இணையை காண்க அப்படின்னு இருக்காங்க. அப்ப என்ன கேட்காங்க? பொருந்தாத இணை. ஓகேவா? என்ன கேட்கறாங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்லைன் பண்ணி வச்சிருங்க. இந்த கூற்று யாருடையதுன்னு பார்ப்போமா? யாதும் ஊரே யாவரும் கேளீர். இது வந்து கணியன் பூங்குன்றனுடைய கூற்று. ஆமா, இது ரொம்ப முக்கியம். இது தனியாவே கேட்டிருக்காங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர்ங்கிறது யாருடைய கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பியாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை அப்படிங்கிற இந்த நாமக்கல் கவிஞருடைய பாடல் தான் இது. இது வந்து உப்பு சத்தியாகிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா பாடப்பட்டிருப்பாங்க. இதுவுமே கரெக்ட். அடுத்து பாருங்க, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதம் செய்திட வேண்டுமே அம்மா அப்படின்னு கவிமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கண்டென்ட். ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. 9th புக்ல வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. அடுத்து பாருங்க, தேனோக்கு செந்தமிழ் நீ ஒரு கனி நான் ஒரு கிளி அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. நான் ஒரு கிளி அப்படின்ட்டு பாரதி சொல்லியிருக்க மாட்டார். யார் சொல்லியிருப்பாருன்னா பாரதி தாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அதாவது தமிழ் என்ன சொல்றாருன்னா, தமிழை வந்து பாத்தீங்கன்னா நீ ஒரு கனிங்கிறாரு. ஓகேவா? அந்த தமிழை வந்து பாத்தீங்கன்னா சுவைக்கக்கூடிய நான் ஒரு கிளி அப்படின்ட்டு பாரதிதாசன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அப்ப இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தவறானது. அடுத்தது பாருங்க, பொருந்தாத இணையை காண்க அப்படின்னு இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும் என்று கூறினது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் தான் வந்து பாத்தீங்கன்னா கூறியிருப்பார். கரெக்ட் தான். முல்லைக்கோர் காடு போலும் அப்படிங்கிற அந்த லைனை சொன்னது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சுராதா அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, கல்லை பிசைந்து கனியாகும் செந்தமிழே அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்களுடைய கூற்று தான். இதுவுமே கரெக்ட். அடுத்து பாருங்க, எங்கள் பகைவர்கள் எங்கேயோ மறைந்து விட்டார், இருட்டறையில் உள்ளதடா உலகம் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் சொல்லியிருக்க மாட்டாங்க. யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதி தாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கூற்றை சொல்லியிருப்பாங்க. அப்ப இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பொருந்தாத இணை. அடுத்து பாருங்க, பட்டியலை வந்து பாத்தீங்கன்னா பொறுத்து சொல்லியிருக்காங்க. பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் ரெண்டை பொறுத்து சொல்லியிருக்காங்க. மொழி ஞாயிறு அப்படின்ற அழைக்கக்கூடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தேவநேய பாவாணர் தான் மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. மொழி ஞாயிறுனா தேவநேய பாவாணர். இதே போல ஞாயிறுல ஒரு 3 பேர் வருவாங்க. அதுல யார் யாருன்னு பாருங்க. கலை ஞாயிறு. கலை ஞாயிறுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ந முத்துசாமி. ந முத்துசாமி அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா கலை ஞாயிறு என்று வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கவி ஞாயிறு. கவி ஞாயிறுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தாரா பாரதி. தாரா பாரதி தான் வந்து பாத்தீங்கன்னா கவி ஞாயிறுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்ல நினைச்சுங்க, கவி இது தா, அப்ப கவிதா அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. கலை, கலைனாலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஞாபகம் இருக்கும். ந முத்துசாமி, ந முத்துசாமிங்கிறதா கலை ஞாயிறு. மொழி, இவர் தமிழ் மீது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பற்று கொண்டதுனால வந்து பாத்தீங்கன்னா இவரை மொழி ஞாயிறு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அடுத்தது மகா கவின்னு அழைக்கக்கூடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான் வந்து பாத்தீங்கன்னா அழைப்பாங்க. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கவி இருக்குன்னா உலக கவி, தேசிய கவி, அடுத்தது மகாகவி பார்த்தாச்சா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அமரக்கவி, அடுத்தது விடுதலை கவி. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரா சொல்லுவாங்க? நம்ம பாரதியார் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. இது புரட்சி கவி அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா யாருன்னா பாரதிதாசன். இந்த புரட்சி கவி சொன்னது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அண்ணா அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவரை வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. பாவலர்னாலே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, 2016ல வசன நடையை கைவந்த வள்ளலார் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆறுமுக நாவலர் தான் வந்து பாத்தீங்கன்னா வசன நடையில கைவந்த வள்ளலாராக வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. புதுநெறி கண்ட புலவர் யாரு? வள்ளலார். ஓகேவா, அவர்களுடைய இயற்பெயர் தான் ராமலிங்க அடிகளார். ஓகே, அடுத்தது தைரியநாதன். தைரியநாதன்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வீரமாமுனிவர். மதுரை தமிழ்ச்சங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தைரியநாதன்கிற பேர் வச்சிருப்பாங்க. அவர் பின்னால வந்து பாத்தீங்கன்னா அவர் வீரமாமுனிவர்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மாற்றி கொண்டிருப்பாரு. அடுத்தது காந்திய கவிஞர். காந்திய கவிஞர் என்று ஏன் அழைக்கிறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காந்தியுடைய சிந்தனைகள்லாம் இவருடைய கவிதையில வந்து பாத்தீங்கன்னா விழுறதுனால வந்து பாத்தீங்கன்னா இவரை காந்திய கவிஞர்ன்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. தமிழ்நாட்டு ரசூல் கம்சதேவ்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன். இந்த ரசூல் கம்சதேவ்ங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரஷ்ய அறிஞர். இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நாளை என் தமிழ் மொழி சாகும் என்றால் நான் இன்றே இறந்து விடுவேன் அப்படின்றது இந்த ரசூல் கம்சதேவ் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அதே போல தமிழ்நாட்டுல இவர் சொன்னதுனால இவரை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு ரசூல் கம்சதேவ் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அடுத்து தமிழ்நாட்டின் மாப்போசன்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புதுமை பித்தன். இதுவே தென்னாட்டின் மாப்போசன்ங்கிறது யாருங்கிறது நீங்க கீழே வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் அப்படிங்கிறது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கல்கி. தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட்டுங்கிறது கல்கி. தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அடுதம்மா. லாஸ்ட் கொஸ்டின் 2018 கேட்ட கொஸ்டின் பாருங்க. பாரதியார், ஓகேவா, இவருடைய இயற்பெயர்லாம் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாரதியாருடைய இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணியன். அவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். பாரதிதாசனுடைய இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா சுப்பரத்தினம். ஃபுல் பேர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கனக சுப்பரத்தினம். அவங்க பெற்றோர் வச்ச பேர் என்னன்னா கனக சுப்பரத்தினம். சுரதாவுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ராசகோபாலன் தான் சுரதாவுடைய இயற்பெயர். வாணிதாசனுடைய இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா அரங்கசாமி. ஃபுல் பேர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எத்திராசுலு அரங்கசாமி. எத்திராசுலு என்கிற அரங்கசாமி அப்படின்ட்டு தான் யாரு வாணிதாசனுடைய பெயர். கவிமணி அவர்களை பற்றி வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லா ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா பார்த்தாச்சு. அடுத்த டாபிக்ல வந்து பாத்தீங்கன்னா மரபு கவிதையில் உள்ள தலைவர்கள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சிருவோம். Okay, thank you.